सम्मानयिस செல்லவினர் ஆலயத்தின் சார்பில் இந்த பகுதி மக்களுக்கு பத்த கொடிகள் அத்தனை பேருக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த அன்னதானம் என்பது கடந்த ஒன்பது ஆண்டுகளாக நாங்களுடைய எங்களுடைய நண்பர்கள் சார்பாக நடத்திக் கொண்டிருக்கின்றோம் ஏனென்று கேட்டால் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டது இந்த ஆலயம் ஆரம்பிக்கப்பட்ட போது இருந்த நிர்வாகிகள் இன்றைக்கு ஒரு சில இல்லை என்று சொன்னாலும் இந்த நிர்வாகம் சீரோடும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது நாங்கள் உணவு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் அதுபோல சங்கர சதுர்த்தி இன்றைக்கு சங்கர சதுர்த்தி இன்றைக்கும் மாலையிலே எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் நாங்கள் உணவளித்துக் கொண்டிருக்கின்றோம் ஆகவே இந்த செல்வனவர் ஐந்து கொடுக்கக்கூடிய செல்வனாக இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த பக்தகோடிகள் பக்தர்கள் அத்தனை பேரும் அம்மனுக்கு அந்த அம்மனுக்கு உத்தரவு கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அது மாத்திரமல்ல இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த உலகத்திலே கொரோனா வந்து பாதிப்பு அடைகின்ற பொழுது என்னுடைய இந்த அன்னை இந்த பகுதி மக்கள் அத்தனை பேரையும் காப்பாற்றினார் என்று கேட்டால் செல்வ வந்து அந்த எல்லாத்தையும் காப்பாற்றினார் அதுவே வருடம் நாங்கள் அன்னதானத்தை அள்ளி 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 பக்தர்களுக்கு பரவடி பக்தர்கள் அத்தனை பேருக்கும் பழகிக் கொண்டிருக்கிறது சொன்னால் இந்த செல்வ அள்ளி கொடுப்பது அல்ல நம்முடைய பக்தர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற காரணத்தினால் இன்றைக்கு அண்ணையுடைய அம்மனுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கிற விதம்தான் இன்றைக்கு இந்த அன்னதானம் சிறப்பு சிறப்பு நடைபெற்றிருக்கின்றது இந்த அன்னதானத்திற்கு இன்றைக்கு முக்கிய விழிப்புகள் எல்லாம் இந்த நாடாளு தலைவர் இந்த நெல்லை தூத்து நாடாளு பெருமாள் சங்கத்துடைய சங்கத்துடைய தலைவர் அருமை குறி அண்ணன் மனோகரன் அவர் வந்திருக்கின்றார் சென்னை சாத்திய சங்கத்துடைய தலைவர் இளபெருமன் வந்திருக்கின்றார் தமிழ்நாடு நாடாளுப்பேர் தலைவரும் பெருமித மக்கள் கட்சி தலைவருமான என்ஆர் தனமால் அவர்கள் வந்திருக்கின்றார் ஆகவே இந்த நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு முத்தாய்ப்பாக வந்திருக்கின்றவருமே சாட்சி இன்றைக்கு முக்கிய பிரதமர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்க முக்கிய பிரமர்களுக்கும் இந்த கலந்து கொண்டு இந்த அன்னதான நிகழ்ச்சியில் இந்த அன்னதானத்தை பெற்று செல்கின்ற பக்தர்களுக்கும் என்னுடைய நண்பர்களின் சார்பிலே செல்லைகள் விநாயகர் நண்பர்கள் சார்பில் அத்தியவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கு அப்பதான் பெரிய பக்தரை உயிர்களை காக்கணும் இந்த பகுதி மக்கள் நாங்க இந்த அம்மனுக்கு இந்த விழாவ விநாயகருக்கு இந்த விழாவை நடத்தின பிறகு நடத்தி முடிவு பண்ணி இந்த விநாயகம் நடத்தின பிறகு

சங்கரபூரிக்கா இன்னைக்கு மாலையில உணவு இருக்கு அதே மாதிரி காலையில உணவு இருக்கு அப்படின்னு சொல்லி தகுதி பக்தர்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும் நாங்க பொதுமக்கள் உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு முடிஞ்சதை பண்ணிட்டு இருக்கோம் நல்லபடியா போயிட்டு இருக்கு அவங்க விநாயகர் கொடுக்குறாரு கேட்கறத கொடுக்கிறாரு செல்வ விநாயகர் அனைவரையும் செல்லத்தோட வச்சிருக்காரு ஒரு உறுப்பினர் வண்ணாரப்பேட்ட பகுதியில் உள்ள செல்வ விநாயகர் ஆலயத்தில் சங்கடர சதுர்த்தி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டாக சிறப்பாக இந்த விழாவை கொண்டாடி வருகிறார்கள் சுங்கரக சதுர்த்தி விழாவை இந்த நல்ல வேலையிலே இந்த பகுதி மக்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அன்னதானத்தை வழங்கி இங்கு எளிய மக்களுக்கு ஒரு நல்ல விருந்து விருந்து படிக்கிறார்கள் ஆயிரம் பேர் மகளிருக்கு இந்த மாதிரி எல்லா நல்ல எல்லாம் வழங்கி ஒரு சிறந்த ஒரு தொண்டாற்றி வருகிறார்கள் இந்த பகுதி வணிகர் சங்கம் தானே வணிகர் சங்கம் கோடிக்கடை கோடிக்கடை வரிகள் சார்பாக முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து ஒரு வருடம் கூட விடாமல் இந்த அருமையான நிகழ்ச்சியை செய்து வருகிறார்கள் இந்த கோலிக்கடை வரிகர் சங்க நிர்வாகிகளை நான் மனதார பாராட்டுகிறேன் இந்த நல்ல சேவையை நான் போட்டி வணங்குகிறேன் இந்த அருள் செல்வ விநாயகர் அருள் இந்த நிர்வாகிகளுக்கு நிரம்ப கிடைக்க வேண்டும் என்று விநாயக பெருமானை வழங்குகிறேன் அதிகமா கோழிக்கடை கட்டீஸ் கடைதான் நிறைய இருக்குது அந்த மக்களுடைய வியாபாரம் நல்லா இருக்கணும் எல்லா மக்களும் வளமா வாழணுங்கிறதுக்காக ஒரு காலகட்டத்துல இத அடிப்படையா இங்க இருக்கிற எல்லாரும் சேர்ந்து பக்தர்கள் ஆரம்பிச்சாங்க ஆனா அந்த விநாயகருடைய நல்ல ஆசீர்வாதம் வந்து எல்லாருமே மிக சிறப்பா நெல் வாழ்றாங்க அதனால ஆரம்பத்துல வந்து ஒவ்வொரு விசேஷங்களுக்கு மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க மாசம் மாசம் அந்த இது விழாக்களும் வருஷத்துல ஒரு வாட்டி மிக விழா அன்ற அளவுக்கு அந்த விநாயகர் அரலாசி எல்லாரும் கிடைச்சிருக்கு இன்னும் எல்லாருக்கும் நிறைய கிடைக்கணும் இந்த விநாயகர் கோயில இன்னும் பெருசாக்கி எல்லா மக்களும் வந்து தரிசிக்கிறதுக்கு அந்த விநாயகபுரமாக அறிவுறோம் என்னுடைய பேர் வந்து சென்னை சாக் வியாபாரிகள் சங்கம் இங்க அதிகமா சாக் வியாபாரிகள் தான் இருக்காங்க அதுக்கு நான் சங்க தலைவரா இருக்கிற என்னுடைய பேரு